இன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் நாட்டில் இணைய பகடிவதை தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க சிறப்பு குழுவை அமைக்க அரசு ஒப்புக் கொண்டதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சல் தெரிவித்தார். தகவல் தொடர்பு அமைச்சகம், உள்துறை அமைச்சகம், இலக்கியவியல் அமைச்சகம் மற்றும் பிரதம துறையின் சட்ட மற்றும் கழக சீர்திருத்த அமைச்சு ஆகியவை இந்த சிறப்பு குழுவில் இடம்பெறும் என்று ஒற்றுமை அரசாங்கத்தின் தொடர்பாளருமான ஃபஹ்மி தெரிவித்தார். மேலும் மலேசிய தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையம், அரச மலேசிய காவல்படை மற்றும் சட்டத்துறை ஆகிய மூன்றும் இந்த சிறப்பு குழுவிற்கு ஆதரவளிக்கும் என்பதை ஃபஹ்மி உறுதிப்படுத்தினார். இணைய பகடிவதை பிரச்சினைகளில் சமூக ஊடக தளங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அமைச்சரவை கருதுகிறது. சமூக ஊடக நிறுவனர்களும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இணைய பகடிவதை பிரச்சினையை கையாள சட்டங்களில் திருத்தங்கள் அவசியம் என்றும் ஃபஹ்மி தெரிவித்தார். அதே நேரத்தில் இணைய பகடிவதை பிரச்சினைகளை கூட்டாக கையாள்வதில் மற்ற அமைச்சகங்களின் ஒத்துழைப்பையும் ஈடுபாட்டையும் அவர்கள் வெளிப்படையாகவும் வரவேற்பதாகவும் கூறினார்.